ஆமாம், வணக்கம். மருத்துவரை போய் பரிசோதனை பண்ணீங்களா? மருத்துவர்கள் என்ன சொன்னாங்க?
நாளைக்கு தண்டையார்பேட்டை வந்து பாருங்க, அங்கே டாக்டர் பார்ப்பாங்க, அவங்க செக் பண்ணி நரம்பு டாக்டரை செக் பண்ணி உனக்கு சொல்கிறேன்னு சொல்லி அம்பேத்கர் காலேஜ் என்ற வந்து அந்த லாஸ்ட்டில் வந்து பாருங்கள், அட்ரஸ் இருக்கா, இதில் எழுதியிருக்காங்க,
வேறு சரிங்க. விலாசம்லாம் எழுதி கொடுத்தாங்களா?
எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நாங்களே வந்து உங்களை கூப்பிட்டு போவோம், நரம்பு டாக்டரை செக் பண்ணி பார்க்கணுமா நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லையா. சுத்தமாக அந்த கண்ணு மறைக்குது. ரெண்டு கண்ணும் ஆப்ரேஷன் பண்ணிட்டோம். இது வந்து அரவிந்தாவில் பண்ணேன், அப்பா சாமி ஹாஸ்பிட்டல் இங்கே இதை பண்ணோம். ஆனால் சுத்தமாக நரம்பு பாதிப்புன்றாங்க, அது தெரியவே மாட்டேங்குதையா. இப்போ நாளைக்கு வர சொல்கிறாங்க, நான் போய் பார்க்குறேன்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இப்போ என்ன ஐயா இங்கே வந்திருக்கீங்க, என்ன?
நான் கண்ணு செக்கப் கோசம் வந்துக்கிறேன்.
சரிங்க.
கிட்ட பார்வை தூர பார்வை பார்க்கறதுக்கோசம், தூர பார்வை கிட்ட பார்வை பார்க்கறதுக்கோசம் வந்தேன். செக் பண்ணேன், நல்லா ஒழுங்காக ரீசனாக சொல்கிறாங்க, அறிவுரைலாம் சொல்கிறாங்க, கண்ணுக்கு என்ன பாதிப்புக்கு இது எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறாங்க. சரி, கண்ணாடி போட்டுக்க சொன்னாங்க. அது வந்து ஒரு 2400 ரூபாய் கண்ணாடியை வந்து 1100 ரூபாய்க்கு தராங்க. அது நான் கண்ணாடி வாங்குறதுக்கோசம் அட்வான்ஸ் கட்டு போகிறேன். 4 நாளில் கண்ணாடி வந்துடும்ன்றாங்க. அவங்க ஃபோன் பண்ணுறேன்னாங்க. நீயும் ஃபோன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ உங்களுக்கு வந்து கண் புரை அந்த மாதிரி ஏதாவது அறுவை சிகிச்சை எடுத்துட்டாங்க,
லேசாக லேசாக இப்போ தான் ஆரம்பிக்குதான்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை எனக்கு.
ஏன்னா இப்போ அந்த அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க, அதுவும் ஃப்ரீ தானே உங்களுக்கு?
ஆமாம்மா, அறுவை சிகிச்சைலாம் பிரியின்னு தான் பண்ணுறான்னு சொல்லிக்கிறாங்க. மக்கள் வந்துக்கின்னு தான் இருக்கிறாங்க, பார்த்துங்கிறாங்க, நல்லா கிளியராக பண்ணுறாங்க ஐயா.
எந்த அளவுக்கு இது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு?
இது முக்கியமான இந்த கண் பார்வை உலகத்தை நம்ம பார்க்கறதுக்கு இந்த கண்ணு தான் முக்கியம். அதுக்கு ஒரு சேவை செய்ய வந்தாங்க, அதை பாராட்டணும்.
இது வந்து நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறாங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பொது தொண்டு செய்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க, அதனால பொது தொண்டு செய்கிறாங்க ஐயா.
நன்றிங்க
ஓகே, நன்றி.
ஐயா. இப்போ நீங்கள் வந்து மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருக்கீங்க, கண் பரிசோதனை.
ஆமாம், கண்
என்னென்னங்க டெஸ்ட் பண்ணாங்க உங்களுக்கு?
இப்போ வந்து ரெண்டு கண்ணு டெஸ்ட் பண்ணாங்க. பண்ணிவிட்டு இன்னொரு டாக்டர் போனோம். அவர் வந்து புறை இருக்குதுன்னாரு. புறை இருக்குன்னு சொல்ல சரி இன்னொரு டாக்டர் போக சொன்னார். அவர் என்ன பண்ணார், இன்றைக்கி 1 மணிக்கு வர சொல்லிக்கிறாரு. ரெண்டு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணணுமா, அதனால் நீங்கள் 1 மணிக்கு வர சாப்பிட்டு வாங்க.
இப்போ உங்களை சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே வர சொல்லியிருக்காங்க? இங்கே வர சொல்லியிருக்காங்களா?
இங்கே இங்கே
இப்போ இங்கேருந்து உங்களை அவங்க அழைச்சிட்டு போயிருக்காங்களா?
அது எதுவும் சொல்ல சார், வர சொல்லிக்கிறாரு, சாப்பிட்டு வாங்க. அந்த சுகர் மாத்திரையை பிபி ஆதார் கார்டு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துன்னு வர சொல்லிக்கிறாங்க.
இப்போ நீங்கள் அந்த அறுவை சிகிச்சைக்கு சொல்லியிருக்காங்கல்ல, இதுக்காக வந்து இலவசம் தான்.
சொல்லிடுறேன்.
இப்போ அந்த வேற ஏதாவது மாத்திரைகள் மருந்துகள் அது மாதிரி ஏதாவது
அதெல்லாம் எதுவும் சொல்ல, நான் சுகர் மாத்திரை சாப்பிட்டுன்னு வரேன், அது எத்தனை வர சொன்னாங்க.
பார்த்தாங்களா? அது
அது எத்தனை சொல்லிக்கிறாங்க 1 மணிக்கா.
சரி சரி,
சுகர் மாத்திரையை ஆதார் கார்டு ஜெராக்ஸ் காப்பி எத்தனை சொல்லிக்கிறாங்க.
ஏன்னா கண் மருத்துவ சிகிச்சை சுகர் ஜாஸ்தியா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி சரி சரி பண்ணி தான்.
கம்மியாக இருக்குது. 124 இருக்குது சுகரு. ஆனால் ஆப்ரேஷன் எப்படின்னு தெரியல. அது ஃப்ரீ தானே?
ஃப்ரீ தாங்க.
ஃப்ரீ தான்.
கண் புரை இருக்குல்ல, அது வந்து நீக்கிறது ஃப்ரீ தாங்க.
ஆமாம். சரி
அது எப்பயுமே அது ஃப்ரீ தான்.
சரி. அது ரெண்டு கண்ணு புற வந்திருக்கேன்னாரு.
அதெல்லாம் இது
அதை 1 மணி வர சொல்லியிருக்காரு இப்போ சாப்பிட்டு.
சரிங்க சரிங்க சரி. இது எந்த அளவுக்கு பயன் இருக்கும் மக்களுக்கு?
மக்களுக்கு இப்போ அது எல்லாம் வந்து பார்த்தா யாராவது வீட்டில் இருப்பாங்க, சரி சரி வர மாட்டாங்க. வந்தால் நல்லாயிருக்கும். அது நம்ம டிவி வேனில் சொல்லி எல்லாருக்கும் சொல்லியாச்சு. நீங்கள் வரவங்க வராங்க, வராத நம்ம என்ன சார் பண்ண முடியும்? அவங்க தான் வரணும். கண் நல்லா ஆகணும்னா வந்து தான் ஆனால் ஆகணும். சரி.
பார்த்து செக் பண்ணாங்க. இந்த கண்ணுக்கு பார்த்தாங்க. ஒரு கண்ணு நல்லா பார்வை தெரியுது. ஒரு கண்ணு வந்து ஆப்ரேஷன் புற வளர்ந்துக்குது, ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க? எப்போ வர சொல்லியிருக்காங்க உங்களை?
இப்போ வர சொல்லியிருக்காங்க.
இப்பயா?
எங்களுக்கு வீடு நாங்கள் வந்து இதில் முகாமில் இங்கே இதில் தள்ளியிருக்கோம். இங்கே அனைத்தும் படைத்தவரில் வந்து நாங்கள் தங்கியிருக்கோம்.
அனைத்து படித்தவர் தங்கி
எங்களுக்கு யாரும் கிடையாது. நாங்கள் போய் சொல்லிட்டு வர முடியாது. எங்களை பார்த்துக்கிறதுங்க இல்லை. அதனால் ஒரு ஆள் வேணுன்றாங்க. நாங்கள் சொல்லணும் போய். அதுதான் பார்க்குறோம். ரெண்டு பேருங்க.
ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கு ஆப்ரேஷன்
அந்த ஒரு கண்ணு பண்ணணும். ஒரு கண்ணு பண்ணியாச்சு தெரியுது. ஒரு கண்ணு எனக்கு வந்து
கூட ஒரு ஆள் இருக்கணும்னு சொல்றாங்களா?
கூட ஆள் இருக்கணுன்றாங்க.
எத்தனை நாள் ஆகும்னு எதுவும் சொன்னாங்களா?
சொல்லலை. நாளைக்கு பண்ணிட்டு இட்டாந்து விட்டுறேன். நாங்கள் இன்னைக்கு வந்தீங்கன்னா நாளைக்கு பண்ணிட்டு இட்டாந்து விட்டுறேன்றாங்க.
ஓ சரி சரி சரி.
சரி.
எப்படிம்மா
பார்த்தாங்க, நல்லா இது பண்ணுறாங்க. அதை ஆப்ரேஷன் இல்லை, ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். ஸ்டாண்டியில் அழுக்கு படிஞ்சிருக்கிறதுனால வேறு ஆஸ்பத்திரி எழுதி கொடுத்துருக்காங்க. போய் பார்க்குறேன்னு சொல்லி
அது வந்து இப்போ வேற எதுவும் ஆப்ரேஷன் எதுவும் சொல்லியிருக்காங்களா உங்களை?
அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை எனக்கு. நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, நீங்கள் வேணும்னாக்கா அங்கே போய் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எழுதி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
இவங்க எப்படிம்மா பார்த்தாங்க உங்களை?
நல்லா அன்பாக கவனிச்சிக்கிறாங்க, நல்லா பார்க்குறாங்க.
நல்லா தான் பார்க்குறாங்க.
ஒரு குறை கிடையாது. இந்த கண் ஆப்ரேஷன் பண்ணி தெரியல, மூடிக்கிச்சு இந்த கண்ணு.
ஆப்ரேஷன் பண்ணி.
இது லேசாக தெரிஞ்சுக்கின்னு இருந்து இது கூட லேசாக தெரியல, இப்போ தெரியல. குறை வளருதான். நல்லா பார்த்துக்கினாங்க, அன்பாக பார்த்தாங்க நைனா, அன்பாக பார்க்க நல்லா பார்க்குறாங்க.
சரிங்கம்மா சரிங்க.
கண்ணு டெஸ்ட் பண்ணாங்க.
அதை சொல்லுங்க,
கண்ணு டெஸ்ட் பண்ணாங்க. குழந்தைங்க இன்றைக்கே பண்ணுறதான பண்ணிங்கம்மா, செதை வளர்ந்துக்குதுன்றாங்க.
அங்கேயே சொல்லுங்க.
அது நம்ம பொன்னேரி போனால் நான் பண்ணிப்போம். பொன்னேரி இங்கே யார் பார்க்கறது? பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறேன். பொன்னேரி எழுதி கொடுத்துக்கிறாரு.
இப்போ இன்னைக்கு உங்களை வர சொல்லியிருக்காங்க திருப்பி.
பொன்னேரியில் பண்ணிக்கப்பா, குழந்தை இருக்குது, அப்போ இங்கே பார்க்க மாட்டாங்க. என் சொந்த ஊர் பொன்னேரி, அங்கே பண்ணிக்க சொல்லிக்கிறாரு.
என் மகள் வீட்டு பக்கம்.
அங்கே அது மூலியமா நீங்கள் இது மூலியமா போய் பார்த்துக்கலாமா?
எழுதி கொடுத்துக்கிறாரு. இல்லை இல்லை, நல்லா பார்க்குறாங்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரிதா?